அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM Properties. மீண்டும் ஒரு நில விற்பனை பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நமது வலையொலியில் வீட்டு மனைகள் விற்பனை சார்ந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். பதிவிற்குள் செல்லும் முன் நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நமது பதிவிற்கான ஒரு லைக் கொடுத்து நிலம் மனைகள் சார்ந்த விற்பனை தகவல் பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நோட்டிபிகேஷனை பெற பெல் ஐகான் மற்றும் ஆல் என்ற ஆப்ஷனை அழுத்தி தகவல் பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். நமது வலையொலியின் வாயிலாக ஒரு தங்க நாணயத்தை பரிசாக பெறும் வாய்ப்பு உள்ளது. பதிவை இடைவிடாமல் பாருங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். இன்று நமது வலையொலி அலைவரிசை பதிவில் சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் வழங்கும் லேக் வியூ சிட்டி மனையிடங்கள் பற்றிய தகவல்களை பார்க்கலாம் வாருங்கள். ஒரு சிறிய பட்ஜெட்டிலேயே உங்களுக்கு சொந்தமாக ஒரு மனையிடம் அல்லது மனையிடத்தோடு கூடிய ஒரு தனி வீடு என்ற கனவை நனவாக்கும் வகையில் நமது சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸால் அமைக்கப்பட்டதுதான் நமது லேக் வியூ சிட்டி மனையிடங்கள். நமது லேக் வியூ சிட்டி மனையிடங்கள் எங்கு அமைந்துள்ளது என்றால், தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் தமிழ்நாட்டிலேயே ஜவுளித்துறையில் முதலிடம் பெற்ற இடமான புதியமுத்தூர் அருகே திருநெல்வேலி டு ஓட்டப்பிடாரம் செல்லும் இருவழி தேசிய நெடுஞ்சாலையின் மேலேயே அமைந்துள்ளது. இங்கு மனையிடங்கள் வாங்குபவர்களுக்கு 60 முதல் 70% வரை வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். இங்கு 24 மணி நேரமும் செக்யூரிட்டி சேவை செய்யப்பட்டுள்ளது. லேக் வியூ சிட்டியின் முகப்பிலேயே சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. நமது லேக் வியூ சிட்டி 20 ஏக்கர் பரப்பளவில் அமைந்து உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் வாங்குவதற்கு ஏற்றவாறு நல்ல வசதியான 446 பிளாட்டுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த பிளாட்டுகள் 1.5 சென்ட், 2.5 சென்ட், 3.5 சென்ட் என பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த மனைகள் கிழக்கு மேற்காகவும் வடக்கு தெற்காகவும் 23 அடி தார் சாலை மற்றும் 40 அடி தார் சாலை வசதியோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மனைகளுக்கு மின்சார இணைப்பை எளிதில் பெறும் வகையில் இந்த மனைகளின் அருகிலேயே மின் கம்பிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஆழ்குழாய் கிணறு அமைத்தால் குறைந்த அடியிலேயே, அதாவது 40 அடியிலேயே நல்ல தண்ணீர் வசதியை பெறலாம். VOC government school, taluk office, government hospital, state bank ஆகியவை லேக் வியூ சிட்டிக்கு அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளது. இங்கு ஒரு சென்டின் விலை 1.5 லட்சம் முதல் தொடங்குகிறது. 1.5 சென்ட் காலி மனையிடம் வாங்க 2,22,000 மட்டுமே. 1.5 சென்ட் இடத்தில் ஒரு தனி வீடும் கட்டித் தருகிறார்கள்.
இங்கு குழந்தைகளுக்கான பூங்காவை உருவாக்க 1 ஏக்கர் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மனையிடங்களாக மட்டும் வாங்க விருப்பமுள்ளவர்கள் காலி மனையிடங்களாகவே வாங்கிக் கொள்ளலாம். அவ்வாறு இல்லாமல் மனையோடு கூடி வீடு கட்ட விருப்பமுள்ளவர்களுக்கு 1.5 சென்ட் இடத்தில் 270 சதுர அடியில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், காம்பவுண்ட் வால் வசதியுடன் அமைந்த 1 BHK வீட்டை இடத்தோடு கூடி 9 லட்சத்திற்கு கட்டித்தரப்படும். அதனுடன் electric work, plumbing work, borewell ஆகியவை இலவசமாக செய்து தரப்படும். நமது லேக் வியூ சிட்டியில் அமைந்துள்ள மனைகளுக்கு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெறப்பட்டுள்ளது. நமது லேக் வியூ சிட்டியில் மனையிடங்கள் வாங்க விருப்பமுள்ளவர்கள் நமது முகவரான திரு முத்து அவர்களின் அலைபேசி எண்களான 9137511417 என்ற எண்களுக்கு தொடர்பு கொண்டு இவர் மூலமாக மனையிடங்கள் வாங்கும் முதல் 10 பேரில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் 3 நபர்களுக்கு 1 கிராம் தங்க நாணயம் பரிசாக வழங்கப்படும். இந்த நாணயங்கள் முகவர் திரு முத்து அவர்களால் தன் சொந்த செலவிலேயே வாங்கி பரிசளிக்கப்படுகிறது. இந்த தங்க நாணயங்களை பெறும் அதிர்ஷ்டசாலி நீங்களாக கூட இருக்கலாம். முந்துங்கள். முகவரின் எண்களை தொடர்பு கொள்ளும் போது GM-Properties என்ற நமது தகவல் பதிவை பார்த்துவிட்டு அழைப்பதாக குறிப்பிட மறக்காதீர்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.